என்ன பண்ண? நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குதுன்னு தெரியுமில்ல. அப்படி முதலமைச்சர் நாற்பத்தி ஆறு பிரச்சனை ஏன் இது வரைக்கும் தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க. இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது உங்களுக்கு வாய்தா. இந்த எட்டு மாசத்துக்கு பிறகு திமுக என்ற கட்சி தமிழகத்தில் இருக்காது. நீ மக்களை பற்றி கவலைப்பட்டா தானே மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நீ மக்களை பற்றியே கவலைப்படுறது இல்லையே, வீட்டு மக்களை பற்றி தானே கவலைப்பட்டு இருக்கிறீங்க. வீட்டு மக்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும், கட்சியில என்ன பொறுப்பு கொடுக்கணும், இதுதானே உங்களுடைய நிலைப்பாடு. வேற என்ன இருக்குது? சரி, இதையெல்லாம் மக்களை ஏமாற்று நாடகம் தானே. இதே மாதிரி அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனார், கிராம கிராமமா போனாரு, பேரூராட்சி நகராட்சி எல்லாம் போய் ஒரு திட்ட கண்டா பாயை விரிச்சு போட்டு மக்களையெல்லாம் அழைத்து மக்களும் ஆஹா ஸ்டாலினே நேரடியாக வந்துட்டாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு, திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க, நம்முடைய குறைகளை கேட்கன்னு சொல்லி மக்களை நம்பி அவர் முன்னாலே அமர்ந்து அப்ப ஸ்டாலின் பேசுறாரு, உங்களுடைய குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்து பத்திரமா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போய் வச்சு ஆட்சிக்கு வந்தோடனே சீலை ஒடிச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறேங்கிறிய, அப்படின்னா எதுக்குது பிரச்சனைய அன்னைக்கே எழுதி போட்டாச்சுல மனுவா, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதை கேட்கறீங்க? ஆக மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லி மக்களை இன்றைக்கு திசை திருப்ப பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வீடு வீடா வந்தா போது இதுவரைக்கும் செஞ்சது அப்படின்னு சொல்லி அனுப்புங்க திருப்பி. அதே போல இன்றைக்கு எப்போது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். இந்தியா கூட்டணியில திமுக அங்கம் வகிக்குதான்.